ஒரு ஐயாயிரம் அடி ஏறி வந்திருக்காங்க. சும்மா சாதாரண விஷயம் இல்லை, ஒரு ரெகுலரான ஒரு பாதையும் கிடையாது. ஒரு மலையேற்ற பாதை எந்த அளவுக்கு மோசமாக இருந்தால் அதை கற்பனை பண்ணிக்கங்க. அந்த மாதிரி ஒரு பாதையில் ஒரு ஐந்து கிலோமீட்டர் ஏறி வந்திருக்கோம். ஒரு ஐயாயிரம் அடி உயரமான ஒரு மலை. அங்கே மேலே வந்து பார்த்திங்கன்னா கோட்டையும் ஒரு கோவிலும் இருக்குது, சிவன் கோயில் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. இடிந்து போன பழமையான ஒரு கோவில். அங்கே புதையல் வேட்டையெல்லாம் நடக்கிறதா பேசுனதுனால சரி அதை நம்ம வந்து ஒரு காணொலியாக பதிவிடுவோம், அந்த மாதிரி பண்ணக்கூடாது அப்படின்ட்டு வந்திருந்தோம். ஐயாயிரம் அடி மேலே ஏறி அதை கடந்து போகும்போது வந்து பார்த்திங்கன்னா இவரை பார்க்காம போக முடியாது. எத்தகைய பெரிய ஒரு ஆஞ்சநேயர் பாருங்க. ஒரு ஆறு அடி அம்சம் கொண்ட மிகப்பெரிய பாறையில் செதுக்கப்பட்ட ஒரு புடைப்பு சிற்பங்க. இந்த கோவிலோடைய இந்த கல்லை பாருங்க, இது எத்தகைய பழமையை பேசுது அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியும். இதுவும் ஒரு ஆலயமாக இருந்து வழிபட்டிருக்காங்க. இத்தகைய ஒரு மலை பயணத்தை ஏறி வரும்போது அவங்களுடைய பலமும் வீரமும் குறையக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அதற்காகவே அமைக்கப்பட்ட ஒரு புடைப்பு சிற்பம் மாதிரி இருக்கு. இது எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா இது வேலூர் மாவட்டத்தில் இருக்கிற சிவநாதபுரம் கிராமத்தில் இருக்கிற கைலாசகிரி மலையில தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஆஞ்சநேயராக தான் இருக்கிறாரு. நீங்கள் கடுமையான ஒரு மலையேற்றம் பண்ணணும்னா இந்த மலையை வந்து முயற்சி பண்ணி பாருங்கள். ரொம்பவே அற்புதமாக இருக்குது. இதுக்கு மேலே தான் நம்ம இனிமேல் கோட்டையும் கோயிலும் போய் பார்க்க போகிறோம். ரொம்ப ஒரு மோசமான மலைப்பாதை, ஆனால் ஏறி வந்ததும் நமக்கு ஒரு தன்னம்பிக்கையை கொடுத்தது தான் இந்த ஆஞ்சநேயர்.